Piles பிரச்சனைக்கு எவ்வளவோ மருந்து சாப்பிட்டு சரியாகலையா? இவர் கொடுக்குற மருந்தை வெறும் ஒரே தடவை எடுத்துக்கிட்டா போதும், 48 நாள்ல கம்ப்ளீட்டா கியூர் ஆயிருதுன்னு கேள்விப்பட்டு நம்ம போன இடம் தான் KS Nadar தோட்டம். இந்த இடம் நம்ம ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்துல ஆஸ்பத்திரி மேடு அத்தானி ரோட்ல தாங்க இருக்கு. உள் மூலம் வெளி மூலம் பௌத்திரம்னு சொல்ற 9 வகையான Pilesல எந்த ஸ்டேஜில் இருந்தாலும் இவர் கொடுக்குற இந்த மூலிகை சாறை குடிச்சா போதும், கம்ப்ளீட்டா கியூர் ஆயிருதுங்க. காலையில 7 மணிக்கெல்லாம் மூலிகை இலைகளை நம்ம கண்ணுக்கு முன்னாடியே கொண்டு வந்து வச்சு அரைச்சு அதை பொடியாக்கி அதை தண்ணியில கலந்து நம்மளுக்கு கொடுக்குறாரு. இதை நீங்க எடுத்துக்கும் போது எப்பேற்பட்ட Piles பிரச்சனையா இருந்தாலும் கம்ப்ளீட்டா கியூர் ஆயிருது. 100% கேரண்டின்னு சொல்றாரு. 100% சைடு எஃபெக்ட்ஸ் ஃப்ரீன்னு சொல்றாரு. கவர்மெண்ட்ல இதை பதிவு பண்ணி வச்சிருக்காங்க. உங்களுக்கோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ Piles பிரச்சனையினால பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நேர்ல வர முடியாதவங்க ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை கிளியரா சொன்னீங்கன்னா மூலிகை பொடியை உங்களுக்கு கொரியரே பண்ணி விட்டுருவாங்க. இவர் சொல்றபடி பத்தியத்தையும் ஃபாலோ பண்ணீங்கன்னா Pilesல எந்த கண்டிஷன்ல இருந்தாலும் கம்ப்ளீட்டாவே கியூர் ஆயிருதுன்னு சொல்லிட்டு இவங்க கேரண்டியே கொடுக்குறாங்க.
Piles வந்து எந்த கண்டிஷன் இருந்தாலும் நீங்கள் நம்மக்கிட்ட வந்து மருந்து எடுத்துக்கங்க, 100% குணப்படுத்தி விட்றேன்.